இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிலையில டிராவல் பண்ண போறாரு. அதே போல வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்தாம் தேதி. சுமார் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது இடத்துல தந்தையார் ஸ்தானம் பாகியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்திலேயே வக்ரமாகிறாரு. பொதுவா சனி பகவான் வக்ர பயிற்சி பண்ணும்போது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு. பட் ஆனா இந்த தடவை எந்த ஒரு டிரான்சிட் பண்ணல, ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சியாகி வக்ரமாகிறாரு. மேலும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய வக்ர பார்வையை மூன்று இடங்கள் மேல செலுத்துவார். ஏன்னா சனி பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வைகள் இருக்கு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, மேலும் பத்தாம் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விசேஷ பார்வைகள் இருக்கு. அவை ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து மூணு ஆறு பதினொன்னு இந்த மூன்று இடங்களையும் பார்ப்பார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், உபஜய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். மேலும் ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், அதே போல பதினோராம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரத்துவம், இதெல்லாம் சார்ந்து குறிக்கக்கூடிய இடம். சோ இந்த மூன்று முக்கியமான இடங்களையும் பார்ப்பாரு. இப்ப அந்த சனி வக்ரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நியூட்ரலா இருக்கு. அதாவது நன்மையும் இல்ல தீமையும் இல்ல. பொதுவா சனி பகவான் அஷ்டமாதிபதி, நமக்கு நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு அஷ்டமாதிபதியா வருவாரு. அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது குற்றம். அட் சேம் டைம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது சிறப்பு. ஆகவே நன்மையும் இல்ல தீமையும் இல்ல, நன்மை தீமை இரண்டுமே நியூட்ரலா சம அளவுல நடக்கும். இதுதான் பாகிய சனி அப்படின்னு நமக்கு சொல்றது. பொதுவா கடந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனியுடைய சிம்டம்ஸ் எதன் வகையில வெளிப்பட்டிருக்கும்னாக்கா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வெளிப்பட்டிருக்கும். தந்தையோட ஏதாச்சும் மனக்கசப்பு, தந்தையால கொஞ்சம் மன உளைச்சல், மனக்கவலைகள், தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் கசப்பான நினைவுகள், இதெல்லாம் வந்துட்டு கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். மேலும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தடுமாற்றங்கள், ஒரு ஸ்டேபிளா பொருளாதாரம் இல்லாம பொருளாதார ரீதியா கொஞ்சம் தடுமாற்றங்கள். ஏன்னா லாபஸ்தானத்தை பாக்குறாரு. ஆகவே நிரந்தரமற்ற பொருளாதாரம், பத்துல வேற ராகு பகவான். ஆகவே வந்துட்டு தொழில் உத்தியோகத்துக்கு போனாலும் அதுல நிம்மதி இல்ல, பிடிக்காத ஒரு தொழிலை பண்றது, பிடிக்காத ஒரு உத்தியோகத்தை பண்றது, ஒரு நிரந்தரமான ஒரு பொருளாதாரம் இல்ல, பணம் வருது செலவாகுது, வருது செலவாகுது, ஒரு ஸ்டேபிளா என்னால இருக்க முடியல, எதுலயும் வந்துட்டு ஒரு ஸ்திரத்தன்மையோட இருக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் வெளிப்பட்டிருக்கலாம். அதே போல இளைய சகோதரத்துவம் இருந்தாங்கன்னா இளைய சகோதரத்துவத்தால கொஞ்சம் மன வருத்தங்கள், இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு ஒரு சில கசப்பான நினைவுகள். அதே போல மூத்த சகோதரத்துவம் இருக்காங்கன்னா மூத்த சகோதரத்துவத்தால கடந்த காலகட்டத்துல கொஞ்சம் கசப்பான நினைவுகள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்த்திருக்காரு கடந்த காலகட்டத்துல. ஆகவே நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கடன் சுமை, குடும்ப ரீதியாகவோ உங்களுடைய பர்சனல் சார்ந்த விஷயங்கள்லயோ நிறைய கடன் சுமை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். மேலும் என்ன ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இல்லாம உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். பட் ஆனா அது உங்களை பெருசா செலவுகள்லயோ பெருசா உங்களை வீக்கும் பண்ணிருக்காது. ஏதாவது ஒரு ஓரமா இருந்து உங்களை அப்படியே லைட்டா தொல்லை பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, அதுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமோ பொருளாதார சூழ்நிலையோ மேலும் உங்களுடைய இளைய சகோதரத்துவமோ மூத்த சகோதரத்துவமோ அப்படி இல்லைன்னா தந்தை சார்ந்த விஷயங்களோ உங்களை தடைப்படுத்தி இருக்கலாம். அந்த விஷயத்தை செய்ய விடாம தடைப்படுத்தி இருக்கலாம். இதனால உங்களுக்கு மைனஸும் இல்ல பிளஸும் இல்ல, நீ இருந்த நிலையிலேயே இருந்த இடத்திலேயே அதே ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க. உயர்வும் இல்ல தாழ்வும் இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மேலும் கடந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நண்பனா பழகிட்டு இருந்தவங்க கூட எதிரியா மாறி இருப்பான். ஏன்னா அந்த ஆறாம் இடத்தை சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். ஆகவே மூன்றாவது நபரால மன உளைச்சல், மூன்றாவது நபரோட வாக்குவாதம் ஏற்படுறது, இதனால உங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு மன ரீதியா ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸ பண்ணிருக்கலாம். இதெல்லாம் ஒரு சிலருக்கு. இப்போ அந்த சனி வக்ரம் இது வரைக்கும் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து நிச்சயமா போட்டுரும். இது வரைக்கும் ஏதாச்சும் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க, இப்ப நான் சொன்ன இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு வகையான குழப்பம் உங்க லைஃப்ல அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்குனாக்கா அந்த விஷயங்களுக்கு ஒரு ஆறுதல், அந்த விஷயங்கள்ல இருந்து வெளிப்பட்டு ஒரு மன நிம்மதி அப்படிங்கறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா அனுபவிக்கலாம். பொதுவா சனி பகவான் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சியாகி வக்ரமாகிறது நமக்கு வந்து நியூட்ரலான பலன்களை தான் கொடுக்கும். அதாவது நன்மையும் தீமையும் ஈக்குவலா இருக்கும். ஆகவே கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கசப்பான நினைவுகள், பிரச்சனைகரமான விஷயங்கள் இதெல்லாமே நிவர்த்தியாகும். முதல்ல நம்ம மெயினா பார்த்தோம்னாக்கா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கசப்பான நினைவுகள், தந்தையாரோட ஏற்பட்ட வாக்குவாதங்கள், தந்தையால ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். தந்தை சார்ந்த வகையில உதவி கிடைக்கலினாலும் இந்த நேரத்துல உபத்திரம் அப்படிங்கிறது இருக்காது. சோ அதை நம்ம ஒரு பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பொருளாதாரம். லாபஸ்தானத்தை வக்ர பார்வையால சனி பகவான் பாக்குறாரு. அதாவது சனி பார்க்க பால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சனி பகவான் பார்க்கிற இடம்லாம் சரியா இருக்காது, அது கொஞ்சம் அன்ஸ்டேபிளா தான் இருக்கும். பட் ஆனா வக்ர பார்வை அப்படிங்கிறது நமக்கு பாசிட்டிவா இருக்கும். ஏன்னா வக்ர பார்வை அப்படிங்கிறது பலம் இழந்து சனி பகவான் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து பலம் இழந்து மூன்று முக்கியமான இடங்களை பார்க்கும்போது அந்த மூன்று முக்கியமான இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இப்ப லாபஸ்தானத்தை மூன்றாம் பார்வையில பாக்குறதுனால சனி பகவான் பொருளாதார ரீதியா இருந்து வந்த தடுமாற்றங்கள், பொருளாதார ரீதியா இருந்து வந்த கவலைகள், பொருளாதாரமே இல்லாத ஒரு சூழ்நிலைகள்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம். சோ அதெல்லாம் இப்போ வந்துட்டு ஒரு மாற்றம் அடையும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியா வளர்ச்சிகள் மெல்ல மெல்ல ஏற்படும். பெரிய அளவுல இல்லைனாலும் அது ஏதோ உங்களை ஒரு திருப்திப்படுத்துற அளவுக்கு, ஒரு மன அமைதிப்படுத்துற அளவுக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது நேரத்துல நிச்சயமா அமையும். அதே சமயத்துல விரயத்துல குரு இருக்காரு. வரக்கூடிய பொருளாதாரம் சுப விரயமா கன்வெர்ட் ஆயிடும். அதே போல பத்துலையும் பாத்தீங்கன்னா ராகு. அவை பத்துல ஒரு பாவி இருக்கிறது சிறப்பு தான். பட் இருந்தாலுமே பத்தாம் இடத்துல பொதுவா ஒரு பாவகிரகம் இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காத வேலையை பார்க்கிற ஒரு கட்டாயம், அப்படி இல்லைனாக்கா வேலைக்கு போயே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஆல்ரெடி உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல ஏதோ ஒரு பிரஷரான ஒரு சூழ்நிலை, அந்த உத்தியோகம் தொழில்ல எனக்கு ஒரு பெருசா நிம்மதி இல்ல, பட் ஆனா நான் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ அன்னன்னைக்கு தேவையான பொருளாதாரம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நியூட்ரலா போயிட்டு இருக்கும். பட் ஆனா பத்துல ராகு இருக்கும்போது ஆசைகளை ஏற்படுத்துவாரு. உத்தியோகம் இல்லாம வீட்டுல இருக்கிறவங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. தொழில் இல்லாம வீட்டுல ஃப்ரீயா இருக்கிறவங்க வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதே போல இன்னொரு விஷயத்துல இன்டர்சேஞ்ச் பண்ணுவாரு. ஆல்ரெடி நீங்க உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கனாக்கா உடனே உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா உத்தியோகத்தை விட்டுட்டு ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சிந்தனை வரும். சுய தொழில் ஏதாச்சும் பண்ணலாம்னு சிந்தனை வரும். நிறைய பேர் இந்த நல்ல பிசினஸ்ல இறங்குவாங்க. மோஸ்ட்லி ராகு பாத்தீங்கன்னா ஆசையை ஏற்படுத்துவார். ஆகவே பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல சம்பள உயர்வு எதிர்பார்க்கிறது, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு எதிர்பார்க்கிறது, அப்படி இல்லைன்னா இருக்கிற உத்தியோகத்தை விட்டு நம்ம வேற ஏதாச்சும் கொஞ்சம் நல்ல வேலைக்கு போகலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஆசைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இது நிறைய கொஞ்சம் மனக்குழப்பங்களை மனதில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களை பாத்தீங்கன்னா ஒண்ணு தொழிலை விட்டுட்டு ஏதாச்சும் வேலைக்கு போலாம்னு தோணும், அப்படி இல்லைனாக்கா இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணும். இப்படி ஏதாச்சும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. மனநிலையில போட்டு ஏதாச்சும் ஒரு இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு பத்துல ராகு இருக்கும் வரையும். ஆகவே பத்துல பொதுவா ஒரு பாவகிரகம் இருக்கும்போது நம்முடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா நிம்மதி இல்ல, பெருசா அது பிடிச்சி செய்யல, ஏதோ நியூட்ரலா ஓடுது, வெளியில சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ நியூட்ரலா ஓடுது. என்னை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்து ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி தொழில் உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அதை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க, அதுதான் சிறப்பு. ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, இப்பதான் நீங்க வந்து உத்தியோகம் தேட போறீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளானிங்ல இருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க, ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்கனாக்கா தொழிலை வந்துட்டு சின்ன அளவுல முதலீட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ராகு பத்துல இருக்கும்போது தொழில இன்வெஸ்ட் பண்ற சிந்தனையே எப்படி போகும்னாக்கா கொஞ்சம் ஹைலியா போகும், கொஞ்சம் ஹெவியா பண்ணுவோம், நல்லா சிறப்பா பண்ணுவோம், பெரிய ஆபீஸ் போட்டு நல்லா பெருசா பண்ணலாம் அப்படின்னு தான் சிந்தனை போகும். ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க எல்லாம் ரொம்ப ஸ்மாலா எந்த அளவுக்கு சிம்பிளா உங்களால ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளா ஸ்டார்ட் பண்றது சிறப்பு. அதே போல உத்தியோகம் தேடுறீங்கன்னா அந்த நேரத்துல நிச்சயமா உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை வக்ர பார்வையில சனி பாக்குறாரு, மேலும் பனிரெண்டாம் இடத்துல குரு விரயத்துல இருக்காரு. ஆகவே சுப விரய செலவுகள் ரெடியா இருக்கு. அதனால அந்த நேரத்துல நீங்க கட்டாயமா வேலைக்கு போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அது ஃபேமிலி ரீதியாகவோ அப்படின்னா உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் சார்ந்தோ ஏதோ ஒரு வகையில ஒரு புஷ்அப் இருக்கும். ஆகவே நேரத்துல நிச்சயமா ஒரு வேலை நோக்கி பயணிப்பீங்க. வேலை வாய்ப்புல ஒரு நல்ல மாற்றம், வேலை வாய்ப்புல பெருசா சாதகம் இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ வருமானம் வருது, தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறோம். சோ அது சுப விரய செலவா இருக்கு, அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, அப்படி ஒரு பாசிட்டிவா இழுத்துட்டு போகுது. அதனால அது நம்ம ஒரு பெரிய அட்வான்டேஜாவே நம்ம எடுத்துக்கலாம். அதுவே கெரியர் வைஸா பிளஸும் இல்ல மைனஸும் இல்ல, அப்படியே நியூட்ரலா மூவ் ஆன் பண்ணுது. அது நமக்கு ஓவராலா பாசிட்டிவ் தான். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா மூத்த சகோதரத்துவம். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள், மூத்த சகோதரத்துவத்தால இருந்து வந்த புஷ்அப், மூத்த சகோதரத்துவத்தால இருந்து வந்த கவலைகள் இதெல்லாமே விலகி மூத்த சகோதரத்துவத்துடைய ஒரு ஒத்துழைப்பு, மேலும் மூத்த சகோதரத்துவத்தால ஒரு மகிழ்ச்சி, சோ அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். சோ அதுவுமே நமக்கு ஒரு பெரிய ஃபேவரா இருக்கு. அதே போல இளைய சகோதரத்துவமும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இளைய சகோதர சகோதரிகள் யாராச்சும் இருக்காங்கனாக்கா சோ அவங்க ரீதியாகவும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு, அவர்களால ஒரு ஆறுதல், அவர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் விலகி ஒரு பரஸ்பர நல்லிணக்கம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். சோ அதையும் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த மூன்றாம் இடத்தை சப்தம பார்வையில சனி பகவான் பார்ப்பாரு. சோ இந்த சப்தம பார்வை அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பார்வை. அதனாலேயே நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துல அந்த எடுக்கிற முயற்சி செய்யற விஷயங்களை பெருசா நம்பிக்கை இருந்திருக்காது. ஏதோ நம்பிக்கை இல்லாம இது நமக்கு கிடைக்குமா, இதால நம்மளால முடியுமா அப்படின்னு அந்த செல்ஃப் டவுட் பட்டே அப்படியே காலத்தை நகர்த்திருப்பாங்க. அப்படியே ஏதோ ஒரு மனக்குழப்பத்தோடயே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த மனக்குழப்பம் விலக போது மனக்குழப்பம் விலகி ஒரு கான்பிடண்டான ஒரு சூழ்நிலை வெளிப்பட ஆரம்பிக்கும். நம்மளால முடியும், நம்மளால இதை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கான்பிடண்டா செய்வாங்க. ஆகவே இந்த நேரத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கையால ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு புதிய முயற்சியில வெற்றி கிடைக்கிறது. ஸோ அதெல்லாம் அந்த நேரத்துல ஒரு சிறப்பான வகையில வெற்றியை கொடுக்கும். மேலும் புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க விஷயத்தை விட்டுட்டு ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம், ஏதாச்சும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்லாம் சிந்தனை போகும். என்னை பொறுத்த அளவுல ரிஸ்க் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. பட் ஆனா அது உங்களுடைய சேஃப்டி ஜோன்குள்ளேயே இருக்கணும். எப்போதுமே உங்களை பாதுகாத்துக்கிற விதமா அது இருக்கணும். ஹைலி ரிஸ்க் எடுத்து எதுலையும் மாட்டிக்க கூடாது. ஏன்னா அந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது தற்காலிகமானது. ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் நமக்கு ஃபேவரா இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்துல, இந்த குறுகிய காலகட்டத்துல சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி நம்ம மூவ் ஆன் பண்றது சிறப்பு. அதுதான் நமக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆகவே ரிஸ்க் எடுங்க, முயற்சிகள் எடுங்க, நீ என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துங்க. ஆனா அது ஒரு நியூட்ரலா சிம்பிளா இருக்கக்கூடியதா இருக்கணும். அப்பதான் அது அதுல நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா விரயத்துல குரு இருக்காரு, ஏதோ ஒரு வகையில உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைப்பாரு, ஏதோ ஒரு வகையில உங்களை செலவு செய்ய வச்சிருவாரு. எனவே கையில பணம் இருக்காது, பொருளாதார ரீதியா வரவும் செலவும் ஈக்குவலா இருக்கும். இதுக்கு இடையில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயும் இறங்குவோம். ஆகவே பெருசா எதையும் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். சோ அந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஃபோர்த் ஹவுஸ்ல கேது பிளஸ் வந்து சனி பகவான் பாத்தீங்கன்னா நைன்த் ஹவுஸ்ல இருந்து நம்மளுடைய ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துருஸ்தானத்தை பார்ப்பாரு, ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பாரு. சோ ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற கேது கடந்த காலகட்டத்துல தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணு மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம். மேலும் தாயாருக்கு மனக்கவலைகளை அதிகரிச்சிருக்கலாம். ஒண்ணு உங்களை பற்றியா இருக்கலாம், அப்படின்னா உங்க ஃபேமிலியை பத்தியா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில தாயாருக்கு ஒண்ணு மனக்கவலை, அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை, அப்படி இல்லைன்னா தாயாரோட ஏதாச்சும் வாக்குவாதங்கள், கொஞ்சம் கொஞ்ச நாள் பேசிக்காம அப்படியே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது, இப்படி ஏதோ ஒரு மாதிரியா தாய் சார்ந்த வகையில கொஞ்சம் மனக்கசப்புகளை கடந்த காலகட்டங்கள்ல கேது ஏற்படுத்தியிருப்பாரு. இப்ப குரு டிரான்சிட் மே மாதத்துக்கு பிறகு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா குரு பார்வை நான்காம் இடத்துல இருக்கு. ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையில இருந்து இப்ப விடுபடுறதுக்கு ஒரு கிரேட்டான ஒரு டைம் பீரியடா இருக்கும். ஏன்னா கேதுடைய தோஷத்தை குரு பார்வையால நிவர்த்தி செஞ்சிருவாரு. ஆகவே இந்த நேரத்துல தாய் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்களுக்கு விடுதலை கிடைச்சிரும். மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தாயாருடைய உறவு நிலையில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மேலும் தாயாருடைய சப்போர்ட் இந்த நேரத்துல அதிகமா கிடைக்கும். மேலும் தாயாருக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகி தாயார் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவாங்க, ஒரு திருப்தியான சூழ்நிலைக்கு வந்துருவாங்க. சோ அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. மேலும் அதிகமா இருந்து வந்த மன உளைச்சல், அதிகமா இருந்து வந்த அலைச்சல், திருச்சல், இந்த வண்டி வாகனம் பற்றிய சிந்தனை, வீடு சார்ந்த வகையில இருந்து வந்த சிந்தனை, சோ இது எல்லாமே இந்த காலகட்டத்துல நமக்கு ஃபேவரா இருக்கும். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா அந்த நேரத்துல வாங்கலாம். அதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்துல கிடைக்குது. கேது இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு விஷயத்த ஒரு வாட்டி பண்றதுக்கும் நாலு வாட்டி பண்ணி கிடைக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆகவே கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்குமே தவிர இந்த நேரத்துல நிச்சயமா குரு பார்வையால இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறதுல நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா வீடு சார்ந்த விஷயங்கள ஒரு சில மாற்றங்கள், ஏன்னா குரு பார்வை நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வாகனம், வீடு இதெல்லாம் பழுது பார்க்கிறது, அது சார்ந்த வகையில ஒரு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறதுலாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில அமையும். சோ அது நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடு தான் காட்டுது. அடுத்தது ருணரோக சத்ருஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையில பார்ப்பாரு. சோ இந்த பத்தாம் பார்வையில சனி பகவான் ருணரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறது நீண்ட நாளா இருந்து வந்த கடன் சுமை, கடன் சார்ந்த கவலைகள்லாம் இப்ப குறையும். கடன் சுமை குறைந்து நம்ம கடனை கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற சிந்தனை இப்ப வெளிப்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்த மன வருத்தங்கள் டோட்டலா குறையும். சோ அது நமக்கு ஒரு ஃபேவரான சைடை காட்டுது. மேலும் கடன் உதவி தேவைப்படுது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, கடன் உதவி தேவைப்படுதுன்னா அந்த கடன் உதவி இப்ப கிடைக்கும். அதனால நல்ல ஒரு ஆதாயமும் இந்த நேரத்துல நமக்கு கிடைக்குது. அட் சேம் டைம் ஒரு விஷயத்துல நல்லா கவனமா இருந்துக்கணும். இந்த நேரத்துல கடன் வாங்குறீங்கன்னா அது ஒரு லிமிட்டா வாங்கிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், கடன் உதவி யாருக்கும் பண்ணக்கூடாது. இந்த நேரத்துல யாராச்சும் உங்கள்ட்ட பணம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து எனக்கு இவ்வளவு ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கேட்பாங்க. சோ அந்த கடன் உதவி பண்ணாதீங்க. கடன் உதவி பண்ணாலும் மாட்டிப்பீங்க. சோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது சிறப்பு. அடுத்தது மெயினா பாத்தீங்கன்னாக்கா, ஆல்ரெடி நீங்க கடன் யாருக்காச்சும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாளா ஆயிட்டா அவங்க திருப்பியே கொடுக்கலன்னா அந்த நேரத்துல அந்த கொடுத்த கடன்கள் திரும்ப கையில கிடைக்கும். சோ அதுவும் நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை காட்டுது. ஏதோ ஒரு வகையில நீங்க எங்கெங்கேயோ பண்ண விஷயங்கள்லாம் இப்போ உங்க கையில திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பயோ யாருக்கும் நீங்க கடன் உதவி பண்ணிருப்பீங்க, எப்பயோ எங்கேயோ உங்களுடைய பணம் தொலைஞ்சு போயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பொருட்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம். அதெல்லாம் இப்போ திரும்ப உங்க கையில கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கும். அதே பொருளாதார ரீதியா வரவு இருக்கு. அட் சேம் டைம் சுப விரய செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கு. சோ அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுல ஒரு சிறப்பான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நிச்சயமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறாரு. ரோகம் அப்படிங்கிறது நோய் சார்ந்த விஷயங்கள். ஆகவே ரோகஸ்தானத்தை சனி பகவான் வக்ர பார்வையில பாக்குறாரு. மேலும் குரு பார்வை, சப்தம பார்வை அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வெளிப்படலாம். ஆனா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குரு வந்து விரயஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்த்து சரி செய்யறாரு. இந்த நேரத்துல ரொம்ப நாளா மருத்துவ செலவு பண்ணிட்டு வரீங்க, ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்காது, உடல் ஆரோக்கிய திருப்தி கிடைச்சிருக்காது, என்னடா இவ்வளவு செலவாயிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் மன வருத்தம் அடைஞ்சிருக்கலாம். இந்த நேரத்துல மருத்துவ செலவு பண்றீங்கன்னாக்கா அதுல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா சனி பலம் இழக்கிறாரு, குரு பலம் ஓங்குது. ஆகவே நேரத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு வளர்ச்சி, உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த அந்த கவலைகள் இருந்து ஒரு விடுதலை அப்படிங்கறதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். சோ உடல் ஆரோக்கியமும் பலப்படுது. அடுத்ததா மெயினா பார்த்தோம்னாக்கா கடந்த காலகட்டங்கள்ல உங்களை எதிர்த்தவர்கள், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, நண்பர்களோட ஏற்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும். இந்த நேரத்துல பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. உங்களை எதிர்த்தவர்கள்லாம் இப்ப ஒண்ணு அமைதி ஆயிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா உங்க கூட மீண்டும் வந்து பழையபடி பழக ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதெல்லாம் நமக்கு ஒரு ஃபேவரான சைடை காட்டுது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை. ஏழாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல திருமண முயற்சி சார்ந்த வகையில செலவு அதிகரிக்கலாம். திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் சுப விசேஷங்கள் குடும்பத்துல நடைபெறும். அதுலயும் பாகிய சனி வக்ரமாகிற காலகட்டத்துல நிச்சயமா நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு சைடு வெளிப்படும். ஆகவே திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய விசேஷங்கள் பண்றதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். ஏன்னா சுப விரைய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே சுப விரைய செலவுகள் திருமணம் சார்ந்து இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா திருமணம் ஆனவர்கள். திருமணம் ஆனவர்களை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை வகையில சுபவிரை செலவுகள் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆசைகள், வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் ஆகுற மாதிரியான ஒரு சில பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது, அவர்களை சந்தோஷப்படுத்துறது, வாழ்க்கை துணையால சுபவிரய செலவுகள் இருக்கும். மேலும் வாழ்க்கை துணைக்கு ஆல்ரெடி ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள் இருக்குனாக்கா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். அதுக்கான மருத்துவ செலவுகளை பண்ணி அவருடைய உடல் ஆரோக்கிய ரீதியா இம்ப்ரூவ் பண்ணிடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், செலவே பண்ணாலும் அதுல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒரு அன்பு அப்படிங்கறதுல அந்த நேரத்துல நிச்சயமா கிடைக்கும். மேலும் நீண்ட நாளா இருந்து வந்த பிரச்சனைகள், நீண்ட நாளா இருந்து வந்த வாக்குவாதங்கள், மனக்குழப்பங்கள்லாம் விலகி இப்ப ஒற்றுமையா வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையிலும் சுபவிரை செலவுகள் இருக்கும். ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா புத்திரக்காரகன், அவர் போயிட்டு விரயத்துல இருக்காரு. நம்முடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி அவர் வரக்கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. என்னை பொறுத்தளவுல இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் ரீதியா நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆனா அது சார்ந்த வகையில சுபவிரை செலவுகள் இருக்கும். அதுவும் நமக்கு ஒரு ஃபேவரான சைடை காட்டுது. மேலும் பிள்ளைகளால சுபவிரை செலவுகள் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சுப விசேஷங்கள் நடத்துறது, மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வந்த மன வருத்தங்கள்லாம் விலகி பிள்ளைகளால ஒரு ஆதாயம், அப்படின்னா பிள்ளைகளுடைய கல்விக்கு செலவு செய்யறது, இப்படி ஏதாச்சும் சுத்தி சுத்தி பிள்ளைகள் சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த வந்த பிரச்சனைகள்லாம் விலகி உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஓவராலா அர்த்தாஷ்டம கேதுவுடைய பாதிப்புகள் குறையும். அர்த்தாஷ்டம கேது வந்து குருவுடைய கண்ட்ரோல்ல வந்துட்டாரு. ஆகவே நீண்ட நாளா இருந்து வந்த மன உளைச்சல், மனசுல எதையோ நினைச்சு குழப்பிக்கிட்டு தூக்கம் இல்லாத இரவுகள், சரியா சாப்பிடாம ரொம்ப அலட்டிக்கிட்டு இருந்த அந்த மனநிலையெல்லாம் விலகி ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏதாச்சும் உருப்படியா ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம், ஏதாச்சும் உருப்படியா ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு அதுல வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சோர்வெல்லாம் விலக்கி நம்முடைய ஃபியூச்சரை நோக்கி நம்ம டிராவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சருக்காக உழைக்கிறதுக்கான ஆயத்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துருவீங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அதுக்கு மெயினான விஷயம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அது ரெண்டும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது இந்த நேரத்துல சிறப்பான முறையில நமக்கு கிடைக்குது. மேலும் நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால என்னை பொறுத்த அளவுல டயத்துக்கு சாப்பிடுங்க. ஏன்னா நேரம் தவறி சாப்பிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே டயத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அந்த ரெண்டு விஷயத்தையும் பராமரிச்சுக்கோங்க. மேலும் கரெக்டா ஒரு டயத்தை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த டயத்துக்கு கரெக்டா படுத்து தூங்கிடுங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் நடைபயிற்சி பண்றது சிறப்பு. மேலும் மெடிடேஷன் பண்றது இன்னும் அட்வான்டேஜான பலன்களை கொடுக்கும். குறிப்பா நடைபயிற்சி பண்ணுங்க, நல்லா தூங்குங்க, வயிறார சாப்பிடுங்க. ஸோ இது மூணையும் சரியா பண்ணாலே எந்த நோயும் நமக்கு வராது, எந்த பிரச்சனைகளும் நமக்கு இருக்காது. மேலும் மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க. முடிஞ்சா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு வாட்டி வழிபடுங்க. அதே போல நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு சிறப்பு. அது அந்த அர்த்தாசிரம கேதுவுடைய பாதிப்பை இன்னும் குறைக்கும். ஸோ அதெல்லாம் செய்யறது ஒரு மன அமைதியை கொடுக்கும். மேலும் இதெல்லாம் செஞ்சுதான் மன அமைதி பெறணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு எந்த விஷயம் பண்ணா மன அமைதி கொடுக்குமோ அந்த விஷயத்தை செய்யுங்க. மனதார மனதை ஒருமுகப்படுத்தி செய்யுங்க. நிச்சயமா இந்த காலகட்டத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள்.
ஓகே, இப்போ அடுத்ததான் ஒரு சின்னதா ஒரு கிளியரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான், ஒரு பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா. மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள், இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க, இந்த நேரத்துல செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப்பை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபுக்தி ஃபேவரா இருக்கா, நீங்க எது சம்பந்தமான விஷயங்களை ரிலீஃப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்குமான்னு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த டிஸ்கிளைமர் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா, ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோச்சார ரீதியா ஒரு பேடான இன்ஃபுளுன்ஸ் நடந்துட்டு இருக்கும். பட் ஆனா தசாபுக்தி பர்சனல் சாட்ல வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்கும். சோ அவங்க அந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இன்னொரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும். கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும். பட் ஆனா பர்சனல் ஹெராஸ்கோப்ல தசாபுக்தி அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லாம அன்ஃபேவரா இருக்கும். சோ அவங்களுக்குமே ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும். பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய பர்சனல் சாட்ல இருக்கக்கூடிய தசாபுக்திகள். ஆகவே சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு சிமிலரா ஓவராலா கரெக்டா வருதுனாக்கா பெருசா நீங்க ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பர்சனல் சாட் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகுது, நீங்க நிறைய நெகட்டிவா சொல்றீங்க, எனக்கு ஆனா பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் உங்களுடைய பர்சனல் சாட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல பாசிட்டிவா சொல்ற இடத்துல நெகட்டிவா நடக்குதுனாலும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பர்சனல் சாட்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.